Hundred percent placement கேரண்டியுடன் BCom, B C A, B B A, B S C படிக்க J N N College of Arts and Science, Chennai.
Taste Daily. Taste the Daily.
திமுகவுக்குன்னு ஒரு ஓட்டு வங்கி இருக்கு பிரதர். அந்த ஓட்டு வங்கி அவங்களுக்கு தான். அதிமுகவுக்குன்னு ஒரு ஓட்டு வங்கி இருக்குது, அவங்களுக்கு தான். இது யாரும் எந்த கொம்பனாலையும் உடைக்க முடியாது. ஆக மொத்தம் இருபத்தைந்து விழுக்காடு எங்களுக்கு ஓட்டு இருக்குது. அப்ப அந்த இருபத்தைந்து விழுக்காடுக்கு நீ சீட்டு கொடுக்கணும்னா நீங்க எவ்வளவு கொடுக்கணும்? யாரா வந்து ஓட்டு தீர்மானிக்கிற சக்தினா தலித்துகளும் கிறிஸ்துவர்களும் இஸ்லாம். இவங்க வந்து எப்படின்னா மாறி மாறி போடுவாங்க. படித்த இளைஞர்கள்.
கரெக்ட். அந்த வாக்கை எப்படி நீங்க விசிகாவோட வாக்குன்னு கிளைம் பண்றீங்கன்னு கேக்குறேன்.
அது எங்க ஓட்டு தான் பிரதர். நீ என்ன நீ அது எடுத்து
அது திமுக, காங்கிரஸ், விசிகா அது மதச்சார்பற்ற அணிக்கு விழுகிற ஓட்டு தானே. அது விசிகா ஓட்டுன்னு எப்படி நீங்க இருபத்தஞ்சு பர்சன்ட் எப்படி நிறுத்துறீங்க?
இல்ல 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 அது
இல்ல நீங்க சொல்றதை பார்க்கும்போது திமுகவுக்கு தலித் வாக்கு வங்கி இல்லைன்னு சொல்ற மாதிரி இல்ல இருக்கு.
சரி, தலித்துகளுக்கு பிரச்சனை நடக்குது. திமுக ஒருத்தர் போனான்னு சொல்ல சொல்லுங்க. வேங்க வெயில் நடந்துச்சு, மேல் பாதி நடந்துச்சு, நடந்துச்சா நடக்கலையா? வடக்காடு நடந்துச்சு. அங்க வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற ஒரு தலித் அமைப்பு இருக்குல்ல, அண்ணன் ராசா இருக்காருல்ல, வேறே சொல்லுவான் போனாராங்க, அந்த மக்களுக்கு கண்ணீர் தொடச்சாரா? அப்ப எப்படி ஓட்டு போடுவாங்க? எப்படி ஓட்டு போடுவாங்க? ஆனா உன் வீடு தீயரிக்கும் பொழுது இந்த திருமாவளவன் தான் அங்க வருவே. நாங்க பேசின பிறகுதான் இன்னைக்கு எல்லா கட்சிக்காரனும் பேசினாண்டே ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் கொடுக்கணும்டா அப்படின்னு, காங்கிரஸ் உட்பட.
காங்கிரஸ் உட்பட
அப்ப நாங்க தான் அதுக்கு விதை போட்டிருக்கிறோம்.
இதெல்லாம் சேர்ந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் நீங்க தனியாவே நின்று ஆட்சி அமைக்கலாமே.
நாங்கள் குறைச்சி ஜெயிச்சிட்டோம்னா எங்களை உடச்சிருவாங்க எங்க பிஜேபி. உங்களுக்கு தான் பிஜேபி தானே எதிரி, அப்போ நாங்கள் சொல்றதை கேளுங்க.
இந்த முறையும் அதே தானே, இந்த முறையும் அதே சினாரியோ தானே.
ஆ எப்படி இல்லை நாங்கள் பார்த்துக்கிறோம், நாங்கள் பார்த்துக்கிறோம் ஒன்றும் கா ரைட்டு இல்லை.
பிஜேபி தான் எதிரி, தமிழ்நாட்டுல அதிமுக கூட்டணியில இருக்காங்க, காலூன்றல வந்துருவாங்க அப்படின்னு இந்த முறையும் அதே காரணத்தை வைப்பாங்கல்ல.
இப்போ அதை விட மோசமாக தான் இருக்குது. ஆக எங்கள் தலைவர் வந்து எப்படி டபுள் டிஜிட் தான் வாங்குவார், சிங்கிள் டிஜிட் வாங்குறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவங்க கொடுக்குறாங்களா கொடுக்கலையான்றதை நீ பொறுத்திருந்து பாருங்க.
ஆனா அந்த ப்ரெஷரை போடுறீங்க, எங்களுக்கு இரட்டை இலக்கத்துல
ப்ரெஷர் இல்லை பிரதர், நீங்கள் வேற ப்ரெஷர் கிரெஷர் இருக்கு. நாங்கள் பத்து சீட்டு குறைஞ்சு நிற்க மாட்டோம்ங்க. நாங்கள் டபுள் டிஜிட்டுக்கு குறைஞ்சுனா நிற்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பே இல்லை. திமுக அதை ஏத்துப்பாங்களா? திமுகவுக்கு வந்துட்டு இருக்க அப்படியே கன்சால்டேட் ஆகிற தலித் வாக்க ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை பாதிக்கு மேல விஜய் பிரிப்பாரு அப்படின்னு adhav arjuna சமீபத்திய ஒரு நேர்காணல்ல பேசுறாரு.
இதில் வேற நல்லதான் போச்சு இன்டர்வியூ. ஜனநாயகத்துக்காக தான் நாங்கள் போராடி கொண்டே இருக்கிறோம். இவங்க ஜனநாயகம் அல்ல ஜனநாயகன் அப்படின்னு படம் எடுக்கலாம், ஆனால் ஜனநாயகத்தை இவர்களால் உருவாக்க முடியாது.
தலித் இளைஞர்களுக்கான உரிமையை பேசுறோம், நாங்க தான் பேசுறோம், அதனால அவங்க அவங்களாம் மனக்குமுறல்ல இருக்காங்கன்ற ஒரு வார்த்தையும் பதிவு பண்றாரு.
எங்க தலைவர் எப்படின்னா ஒரு தாய் சிறுத்தை. தாய் சிறுத்தை எதை நோக்கி போகுதோ அது பின்னாடி தான் குட்டி சிறுத்தை எல்லாம் போகும். அதுக்கு பின்னாடி தான் பொதுமக்கள் எல்லாம் போவாங்க. அதுக்கு பின்னாடி ஜனநாயக சக்தி போவாங்க. அதுக்கு பின்னாடி தான் கிறிஸ்துவர் போவேன். அதுக்கு பின்னாடி தான் இஸ்லாமியர் போவேன்.
அவர் சொல்றதை வச்சு பார்க்கும்போது இந்த முறை அப்படி நடக்காது அப்படின்றாரு. அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட், அவர் தெரியும்ல, களத்துல சர்வே எல்லாம் எடுத்து பாக்குறாரு.
பொறுத்திருந்து பார்ப்போம். யாரு யாரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்? யாரு யாரு இப்ப இப்ப இவ்வளவு நேரம் பிரதர், இவ்வளவு நேரம் நீங்க கரெக்டாக தான் கேள்வி கேட்டீங்க.
adhav arjuna அவரே சொல்றாரு, நான் நிறைய சர்வே எடுத்து பார்த்தேன் அப்படின்றாரு.
இப்ப போட்டையும் பாருங்க ஒரு போர்டு ஸ்ட்ராட்டஜிஸ்ட். ஏங்க எனக்கு தெரியாதுங்க, அதுல அது மண்டைக்கு பின்னாடி என்ன கொண்டை இருக்குன்னு எனக்கு தெரியாதாங்க. நான் ஒன்றும் பெருசாக பண்ணல, அவரை வந்து சஸ்பெண்ட் தான் பண்ணேன். சஸ்பெண்ட் பண்ணது கூட தாக்கு பிடிக்க அளவுக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இல்லைன்னா நீ ஒரு டுபாக்கூர் தானே.
முதல்வரை வச்சுட்டே வந்து திமுக கூட்டணிக்கு திமுகவுக்கு நாலு ஓட்டு விழுகுதுன்னா அதுல ஒரு ஓட்டு விசிகாவோட ஓட்டு அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாரு.
ம் ம் ம்
சீட்டு எண்ணிக்கையை அதிகப்படுத்துறது தானா அந்த உத்தி தானா?
ஆமாம் பிரதர், அதுதான். அதை வந்து உண்மையை சொல்ற, நேர்மையை சொல்ற. நாலு சீட்டு, ஒரு நூறு சீட்டு ஓட்டு விழுகுதுன்னா ஒரு இதில் அதில் இருபத்தஞ்சு ஓட்டு எங்கே ஓட்டுனா இருபத்தைந்து விழுக்காடுகள், அதாவது விடுதலை சிறுத்தைகள், புரியுங்களா, தலித்து மக்கள், இஸ்லாமிய மக்கள், கிறிஸ்துவ மக்கள். இப்போ வந்து ஜனநாயக சக்தின்னு ஒருத்தர் இருப்பேன், சாதி மதங்களை எல்லாம் கடந்து இருப்பேன், இந்த நாடு நல்லா இருக்குன்னு நினைப்பேன், அவன் ஓட்டு. ஆக மொத்தம் இருபத்தைந்து விழுக்காடு எங்களுக்கு ஓட்டு இருக்குது. அப்போ அந்த இருபத்தைந்து விழுக்காடுக்கு நீ சீட்டு கொடுக்கணும்னா நீங்க எவ்வளோ கொடுக்கணும், ரைட்டா?
இல்ல நீங்க இந்த ஜனநாயக சக்திகள் இவங்க எல்லாரையுமே விசிகா ஓட்டா தான் பாக்குறீங்களா? அது திமுக பாஜகவை எதிர்க்கிறதுனால திமுக வருதுன்னு பாக்கலையா?
என்ன பிரதர் பிரதர் நான் ஒன்று சொல்றேன் கேள்றேன் பிரதர், தெளிவாக சொல்றேன். இதுல வந்து நீங்க வந்து ஒன்றும் யோசிக்கல. திமுகவுக்குன்னு ஒரு ஓட்டு வங்கி இருக்கு பிரதர், அந்த ஓட்டு வங்கி அவங்களுக்கு தான். அதிமுகவுக்குன்னு ஒரு ஓட்டு வங்கி இருக்குது, அவங்களுக்கு தான். இது யாரும் எந்த கொம்பனாலையும் உடைக்க முடியாது, அது பெர்மனண்டா இருக்கும். இங்கிட்ட ரஜினி, இங்கிட்ட கமல் அப்படின்ற மாதிரி, இந்த போயிட்டு விஜய் விஜய் அஜித் ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன், அந்த காலத்துல இருந்துச்சுல அது மாதிரி. இப்ப இந்த இந்த ஓட்டை பிரிக்கவே முடியாது. யாரா வந்து ஓட்டை தீர்மானிக்கிற சக்தினா தலித்துகளும் கிறிஸ்துவர்களும் இஸ்லாம். இவங்க வந்து எப்படின்னா மாறி மாறி போடுவாங்க. நான் சொல்றேன்ல, இப்ப ஒரு காலத்துல வந்து தலித்து ஓட்டு பூராமே ஜெயலலிதாமாவுக்கு போயிருக்கு, எம்ஜிஆர் போச்சு. ஆனா எங்க தலைவர் வரவுக்கு பிறகு எங்க தலைவர் யாருக்கு சொல்றாரோ அவங்களுக்கு தான் போகுது. அது ஒரு மேட்டர் முடிஞ்சு. இப்போ இஸ்லாமியர்கள் எப்படின்னா தலைவர் முழுக்க முழுக்க நம்புறாங்க எங்க தலைவரை, கிறிஸ்துவர்கள் நம்புறாங்க. இது போக ஒரு ஜனநாயக சக்தின்னு ஒன்று இருப்பாங்க இந்த பிரதர். அவங்க வந்து எந்த கட்சியும் சேர மாட்டாங்க, பார்ப்பாங்க யாரா இப்போதைக்கு உண்மையிலே வந்து நேர்மையா இருக்காங்க அப்படின்னு. எங்களுக்கு நம்பர்ஸ் வந்து எப்படின்னா பொதுவான அந்த மக்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவன் தான் எங்களை அதிகமாக்குறேன். அவனுக்கு வந்து எந்த சாதியும் வர மாட்டான், அவன் நாடாராகவும் இருக்க மாட்டான், தலித்தாவும் இருக்க மாட்டான், இல்லை நீ சொன்ன பெரும்பெரிய சாதி இந்த கல்லராகவும் இருக்க மாட்டான், வன்னியராக இருக்க மாட்டான், அவன் இன்னொரு சாதியாக இருப்பான். அவன் ஒரு மைனாரிட்டியாக கூட இருக்கலாம். ஆனால் அவனுடைய தாக்கம் தான் வெற்றியை தீர்மானிக்கிறது. அதை விட முக்கியம் இளைஞர்கள், படித்த இளைஞர்கள்.
இல்ல கரெக்ட். அந்த வாக்கை எப்படி நீங்க விசிகாவோட வாக்குன்னு கிளைம் பண்றீங்கன்னு கேக்குறேன்.
அது எங்க ஓட்டு தான் பிரதர். நீ என்ன நீ அது ஒரு எடுத்து
அது திமுக காங்கிரஸ் விசிகா அது மதச்சார்பற்ற அணிக்கு விழுகிற ஓட்டு தானே. அது விசிகா ஓட்டுன்னு எப்படி நீங்க இருபத்தஞ்சு பர்சன்ட் எப்படி நிறுத்துறீங்க?
இல்ல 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 அது மற்றவங்க வந்து ஒரு மரியாதைக்காக எங்கள் தலைவர் வந்து ஒரு மனித மாண்போட வந்து இல்லைங்க அப்படின்னு அவர் சொல்லலாம். நான் ஓப்பனாக சொல்கிறேன்ல, அந்த ஓட்டுலாம் முழுக்க முழுக்க விடுதலை சிறுத்தைகள் ஓட்டுது. ஏன்றது ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். அதே நான் வந்து சும்மா போகிற போக்குள்ள பேசுகிறேன். ஒரு இன்ஜினியர், ஒரு சயின்டிஃபிக்காக தான் பேச முடியும். இப்போ நாங்கள் நடத்தின மாநாடுகள், பேரணிகள் எல்லாத்தையும் பாருங்கள். நீங்கள் உங்கள் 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 குரூப்பை விட்டு நீங்கள் கேஸ் ஸ்டடி பண்ணுங்க. எங்கேயுமே நாங்கள் காசு கொடுக்கல, யாரையும் கூப்பிட்டு நாங்கள் பிரியாணி வாங்கி கொடுக்கல, யாரும் வாங்கி நாங்கள் குவார்டர் கொடுக்கல. ஆனால் தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சி ஆள போகிற கட்சி காசு கொடுத்து கூட்டியாரதா இல்லையா? மற்ற கட்சி நம்ம சொல்ல முடியாது, அதை பற்றி நமக்கு இன்னும் தெரியலை. ஆனால் விடுதலை சிறுத்தைன்ற ஒரு பெரிய அமைப்பு காசு கொடுக்காம அவனா வர்றேன், அவன் வந்து காசு கொடுக்குறான் எங்கள் தலைவருக்கு.
உங்களுக்கு புரியுதா? இது வந்து எப்படின்னா ஒரு நல்ல ஒரு லீடர். அது மட்டும் இல்லாமல் நான் தலித்துக்கு நிறையா வர்றேன். நான் பார்த்தேன்ல, கண்ணால் பார்க்க நான் தலித்து எனக்கு வந்து இப்போ எங்கள் தலைவருடைய பேச்சை வந்து ஆதரிக்கிறவங்க மேக்சிமம் யாருன்னா நான் தலித்து தான் இப்போ வந்து ஆதரிக்கிறாங்க. ஏன் ஆதரிக்கிறாங்கன்னா இவர் எந்த சாதி வெறியோட பேசலை, தான் ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்காக பாடுபடுகிறார், கிறிஸ்தவர்களுக்கு பாடுபடுகிறார், இஸ்லாமியர்களுக்கு பாடுபடுகிறார், பெண் விடுதலைக்காக பாடுபடுகிறார், ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபது மணி நேரம் மக்களுக்காக உழைக்கிறார்ன்றதை உங்களை மாதிரி படித்த இளைஞர்களுக்கு தெரியுதுங்க. படித்த இளைஞர் வந்து என்ன பண்ணுவேன் பார்ப்பேன், அவனுக்கு எல்லாமே தெரியும். இது எதிராக அது டோப்பாத்துலடா, இது எதுடா, இது வந்து பிராடு கூட்டம்டா, இது வந்து இவங்க வந்து சாதி வெறியண்டா அப்படின்னு இப்போ புரிஞ்சுக்கிறான்ல அவன். இப்போ நீ படிக்கிற காலேஜில் ஓப்பன் படிக்க காலேஜில் படிச்சீங்களா? காலேஜ் சாதி இருந்துச்சா? இல்லை இல்லை, நட்பு தானே இருந்துச்சு. அது மாதிரி இன்னைக்கு ஜனநாயகப்படுத்தி நாங்கள் வச்சிருக்கிறோம்.
அது கரெக்ட் சார். இப்போ அதுதான், அது என்னன்னா இப்போ திமுக கடுமையா பாஜக எதிர்ப்பை முன்வைக்கிறாங்க.
அந்த ஓட்டு விடுதலை சிறுத்தைகள் ஓட்டு,
அங்க காங்கிரஸ் கூட்டணி இருக்கு. காங்கிரஸ் கூட்டணி மதசார்பற்ற சக்தியா தான் பார்க்கப்படுது. கம்யூனிஸ்டுகள் மதசார்பற்ற சக்தியா தான் பார்க்கப்படுது. அவங்க நீங்க எல்லாரும் சேர்ந்தாதான் மதசார்பற்ற அணி, அப்பதான் ஜனநாயக சக்திகளாகட்டும் இவங்க எதிர்க்கிறது வருவாங்க.
அதுல விடுதலை சிறுத்தைகள் சேர்ந்தாதே பிரதர் பிரதர் அதுதான் அந்த விடுதலை சிறுத்தைகள் சேர்றதுனால தான் அது இருபத்தஞ்சு விழுக்காடா மாறுது.
அதுல விசிக மட்டும் இருபத்தஞ்சு சதவீதம்ங்கிறது தானே இங்க சந்தேகம் வருது.
உங்களுக்கு வந்து பொலிட்டிக்கல் கணக்கு தெரியுமா?
இல்ல அதுதான் அங்கதான் என்னுடைய கேள்விதான்.
உங்களுக்கு மேத்தமெட்டிக்கல் கணக்கு ஒன்று பிளஸ் ஒன்று ரெண்டும்பீங்க, இது ஒன்று பிளஸ் ஒன்று பதினொன்று பதினொன்று அந்த ரேஞ்சுக்கு மாறும்.
கரெக்ட். ஒண்ணு அரசியல மூணு நாலுன்னு கூட வச்சுக்கலாம். ம்
எப்படியே திருமாவளவன் இருக்காரா, திருமாவளவன் ஸ்டாலின் இருக்காரா, திருமாவளவன் காங்கிரஸோட இருக்கிறாரா?
கரெக்ட். இல்ல நீங்க சொல்றதை பார்க்கும்போது திமுகவுக்கு தலித் வாக்கு வங்கி இல்லைன்னு சொல்ற மாதிரி இல்ல இருக்கு.
நான் இல்லைன்னு தானே சொல்றேன். இப்போ என்னங்க பேசிக்கிறீங்க? என் வாயால சொல்லுங்க கேட்குறீங்களா?
இல்ல அது அதை நீங்க வெளிப்படையா சொல்லல.
நான் தான் ஏன் பிரதர், நான் தான் ஓப்பன சொல்ல, தலித்துகளுக்கு பிரச்சனை நடக்குது. சரி, தலித்துகளுக்கு பிரச்சனை நடக்குது, திமுக ஒருத்தர் போனார்னு சொல்ல சொல்லுங்க.
திமுகவுக்கு தலித் வாக்கு
நான் இப்போ உங்களை கேட்குறேன், நீ பதில் சொல்லணும்.
ம்
இப்போ தமிழ்நாட்டில் பிரச்சனை, தலித்து பிரச்சனை நடக்குது. வேங்க வெயில் நடந்துச்சு, மேல் பாதி நடந்துச்சு, நடந்துச்சா நடக்கலையா? வடக்காடு நடந்துச்சு. அங்கே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற ஒரு தலித், நான் சொல்றேன் தலித் இருக்காங்களே, அமைப்பு இருக்குல்ல, அண்ணன் ராசா இருக்காருல்ல, வேறே சொல்லுவோம், போடாராங்க அந்த மக்களுக்கு கண்ணீர் தொடச்சாரா? அப்ப எப்படி ஓட்டு போடுவான் அவன்? எப்படி ஓட்டு போடுவாங்க? நாங்க வந்து போய் அவங்க கூப்பிடலாம் தேவையில்ல. எங்க தலைவர் சொல்ற, நீ திமுக நீ அதிமுக, நீ எங்க பிஜேபியில கூட இரு, எங்க தலைவர் சொல்ற டைலாக்குங்க, காங்கிரஸ்ல கூட இரு, ஆனா உன் வீடு தீயரிக்கும் பொழுது இந்த திருமாவளவன் தான் அங்க வருவேன் சொன்னார்ல, அதைத்தான் நானும் சொல்றேன், நானும் மாத்தியா சொல்றேன். அதனால பிரதர், அதாவது அவங்களுக்கு வந்து கட்சிக்குன்னு ஒரு ஓட்டு இருக்கும் பிரதர், அந்த ஓட்டு தான், வேற ஓட்டு அவங்களுக்கு வர்றதே வாய்ப்பே இல்லை.
ஜனநாயக சக்திகள், அதுக்கப்புறம் தலித்துகள் அல்லாத ஓட்டுகள், தலித் ஓட்டுகள், இதெல்லாம் சேர்ந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் நீங்க தனியாவே நின்று ஆட்சி அமைக்கலாமே சார். இந்த எலெக்ஷன்ல இந்த எலெக்ஷன்ல முப்பது பர்சன்ட் இருந்தாலே ஆட்சி அமைக்க முடியும்.
இருபத்தஞ்சு ஜெயிக்க முடியாது.
ஏன்னா நான்கு முனை போட்டி மூன்று முனை போட்டி இருக்கும்போது
அதுதான் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல பாருங்க. ரெண்டாயிரம் நான் தான் ஓப்பனாக சொல்றேன், நான் திமுக கூட்டணி இருக்கிறேன். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல நீங்க பாருங்க பிரதர்.
சரி, அப்ப இருபத்தஞ்சு பர்சன்ட் வாக்கு வங்கி இருக்குன்னா இந்த முறை நீங்க கூட்டணி ஆட்சியே கேட்கலாமே. ஆனா அதுக்கான கால சூழ்நிலை இல்லைன்னு ஏன் திருமாவளவன் பேசுறாரு?
பிரதர், நீங்க வந்து என்னைக்குமே யதார்த்தமான ஒன்று, எவ்வளவுதான் தத்துவங்கள் இருந்தாலும் சரி, கோட்பாடு இருந்தாலும் சரி, நடைமுறை சிக்கல்னு ஒன்று இருக்கு.
ம் ம்
நம்ம தமிழ்நாடு இது வரைக்கும் எப்பயுமே கூட்டணி மந்திரி சபையோ எதுவுமே உருவானதில்லை.
ம்
ஒரு காலத்தில் கலைஞர் கருணாநிதி ஐயாவே எத்தனை சீட்டு ஜெயிச்சாரு ஏறக்குறைய உங்களுக்கு தெரியும்.
ம்
அவர்
தொண்ணூத்தி ஆறுல இருந்தே கூட்டணிய
ஜெயிச்சார்ல. அப்போ ஆக்சுவலாக கொடுக்கணுமா கொடுக்குறது இல்லையா? ரூல்ஸ் பிரகாரமே. ஆனால் அவர் கொடுக்கல. ஏன் கொடுக்கலைன்னா திமுக ஆட்சியாக இருந்துச்சு.
திமுக ஆட்சியா தான் இருந்தது,
அப்போ கூட ஏதோ மைனாரிட்டி அரசு அப்படி இப்படின்னு அந்த அம்மாலாம் விமர்சனம் பண்ணி இருந்துச்சு, ரைட்டா? இங்கே வந்து அப்படி ஒரு தட்பவெப்ப நிலை இருந்து கொண்டு இருக்கிறது. இதை உடைக்கிறதுக்காக தான் நாங்கள் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்ற முழக்கத்தை கொஞ்சம் நிகழ்காலத்தில் நாங்கள் வைத்து கொண்டே இருக்கிறோம். இப்போ நாங்கள் வச்ச பிறகு அது பேசும் பொருளாக இருக்குது. நான் சொல்கிற பூரா யதார்த்தம் பிரதர். நாங்கள் பேசின பிறகு தான் இன்னைக்கு எல்லா கட்சிக்காரனும் பேசினாட்டே ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு கொடுக்கணும்டா அப்படின்னு, காங்கிரஸ் உட்பட.
காங்கிரஸ் உட்பட.
அப்போ நாங்கள் தான் அதுக்கு விதை போட்டிருக்கிறோம். அப்போ நாங்கள் விதையை போட்டுட்டு நாங்களே தூங்கினாலும் தூங்கலாம், ஆனால் விதை தூங்காதுல்ல, அது மரமாக தானே மாறும். ஆனால் பொறுத்திருந்து பாருங்க, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் அது பெரிய ஒரு விளைச்சலாக மாறும். அதற்கான வேலை செய்கிறேன், செய்யாமலாம் இல்லை. நான் தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணுறேன்னா இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக கூட்டணி எங்கள் தலைவர் சொல்லிட்டார், மாட்டுக்கருத்துல. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் கூட்டணி மந்திரி சபை வருங்க சொல்லி எழுதி வச்சுங்க. யாரும் அந்த நேரத்தில் வந்து பெருசாக வந்து தனிப்பெரும்பான்மை வர முடியாது. அப்போ யாருன்னு பார்ப்பாங்க, டே நல்ல லீடர் யாருடா, பொதுவான லீடரு அப்படின்னா அப்புறம் எங்கள் தலைவர் தேர்ந்தெடுப்பாங்க. அதே நடக்க போகுது.
இப்போ சிதம்பரத்தில் அவர்கள் திருமாவர் பேசின பேச்சுல இன்னொரு முக்கியமான புள்ளி வந்து, ஒருவேளை இந்த முறை இரட்டை இலக்கம் பதினஞ்சு இருபது அல்லது பத்து சீட்டை கூட இந்த முறை வாங்கணுங்கிறது தான் அந்த பேச்சோட அப்படி அப்படின்னு நோக்கமா இருந்ததுன்னா திமுக அதை ஏத்துப்பாங்களா?
ம் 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 இங்கே பிரதர் நல்லா கேட்டுக்கங்க. அங் அந்த காலத்தில் டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி ஐயாவே பத்து சீட்டு கொடுத்தாரா கொடுக்கலையா? அந்த காலத்திலே அம்மா ஜெயலலிதா அம்மா கொடுத்தா கொடுக்கலையா? இவங்க ரொம்ப கெஞ்சினாங்க பிரதர். எங்களுக்கு தானே தெரியும். உங்களுக்கு எப்படி தெரியும்? ரெண்டாயிரத்தி இந்த லாஸ்ட் எலெக்ஷனில் ஐபேக்கு சொல்லுது, அது சொல்லுது, இது சொல்லுதுங்க. நாளைக்கு வந்து நம்ம வந்து நாங்கள் குறைச்சி ஜெயிச்சிட்டோம்னா எங்களை உடச்சிருவாங்க எங்கள் பிஜேபி. உங்களுக்கு தான் பிஜேபி தானே எதிரி, அப்போ நாங்கள் சொல்கிறத கேளுங்க.
இந்த முறையும் அதே தானே, இந்த முறையும் அதே சினாரியோ தானே.
ஆ எப்படி இல்லை நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் பார்த்துக்குறோம், ஒன்றும் கா ரைட்டு இல்லை.
பிஜேபி தான் எதிரி, தமிழ்நாட்டுல அதிமுக கூட்டணியில இருக்காங்க, காலூன்றுல வந்துருவாங்க அப்படின்னு இந்த முறையும் அதே காரணத்தை வைப்பாங்கல்ல.
இப்போ அதை விட மோசமாக தான் இருக்குது.
ம் ம்
இருந்தாலும் கூட இப்போ வந்து ஐபேக்குன்னு அந்த பைத்தியக்கார பயலுக்கு இப்போ இல்லை. அவங்க தான் அந்த காலத்துல பூரா பிரபகண்டா பண்ணி அவன் வாங்கின காசுக்கு வேலை பார்க்கணும்ல, அதுமாதிரி ஒரு செய்தியை பரப்பி விட்டாங்க.
ம்
பரப்பி விட்டு தான் காலி பண்ணாங்க. நாங்களும் ஒரு ஜனநாயக ரீதியாக ஏற்றுக்கிட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ என்ன ஆறு சீட்டு பத்து சீட்டு ஆறாலும் ஒரு பெரிய மாற்றம் வர போகிறதில்ல. ஆனால் இப்போ நிகழ்காலத்தில் எங்கள் கட்சியில் வந்து நிறையா பேர் வந்து இப்போ சீட்டு கேட்குற அளவுக்கு இருக்கிறாங்க. அதனால் எங்கள் தலைவர் வந்து எப்படி டபுள் டிஜிட் தான் வாங்குவார், சிங்கிள் டிஜிட் வாங்குறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவங்க கொடுக்குறாங்களா கொடுக்கலையான்றதை நீங்கள் பொறுத்திருந்து பாருங்க.
ஆனா அந்த ப்ரெஷரை போடுறீங்க எங்களுக்கு இரட்டை இலக்கத்துல
ப்ரெஷர் இல்லை பிரதர், நீங்கள் வேற ப்ரெஷர் கிரெஷர் இருக்கு. நாங்கள் பத்து சீட்டு குறைஞ்சி நிற்க மாட்டோம்ங்க.
ஆ
நாங்கள் டபுள் டிஜிட்டுக்கு குறைஞ்சுனா நிற்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பே இல்லை.
அவர் பேசவும் தேவையும் இல்லை.
அதை ஓகே
டபுள் டிஜிட்ன்றது உறுதியாக்கப்பட்டது, சரிங்களா? அந்த டபுள் டிஜிட்டை வந்து அது நீங்கள் பத்தா பன்னெண்டா இல்லை இருபத்தஞ்சான்னு நீங்கள் அதை கேளுங்க கேள்வி.
இல்ல இருபத்தஞ்சு பர்சன்ட் வச்சிருக்க விடுதலை சிறுத்தைகள் பதினஞ்சு சீட்டுக்கு நாங்க உறுதியே இருபத்தஞ்சு சீட்டு கேட்போம் அப்படின்னு ஒரு இடத்துல பாயிண்ட் சொல்ல வேண்டியதானே.
ம் ம் நான் அது நாங்கள் சொல்ல முடியாது. அது வந்து எங்கள் தலைவருக்கு தாங்க அந்த ஃபுல் அதிகாரமும் நாங்கள் வழங்கிட்டோம்ங்க.
கரெக்ட்.
உயர்நிலை குழுவில் நாங்கள் வழங்கிட்டோம், எல்லா அதிகாரமும் தலைவனுக்கு தான் அப்படின்னு சொல்லி வழங்கிட்டோம். ஆனால் இளைஞரணியுடைய மாநில தலைவர் நான், ரைட்டா? எனக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. நாங்கள் டபுள் டிஜிட்டு கீழே நாங்கள் ஒத்துக்கிற மாட்டோம். அது தலைவர்கிட்ட நாங்கள் சொல்லிட்டோம். அவர் தலைவர்னு சொல்லிட்டார், ஓகேப்பா டபுள் டிஜிட் பேசுகிறோம், அதப்பா அவன் பிரச்சனை, அமைதியா இருங்கப்பான்ட்டார்.
இல்ல எல்லாரும் டபுள் டிஜிட், காங்கிரஸும் டபுள் டிஜிட் கேட்க, காங்கிரஸ் இன்னும் அதிகப்படுத்தி கேட்கறாங்க. அதுக்கப்புறம் கம்யூனிஸ்டுகளும் அதிகப்படுத்தி கேட்கறாங்க, நீங்களும் அதிகப்படுத்தி கேட்டீங்கன்னா இயல்பாவே திமுக போட்டியிடுற எண்ணிக்கை குறையும். அப்போ அது கூட்டணி ஆட்சியை நோக்கி தானே நகரும். அப்ப அதுதான் திட்டமா?
அதாவது திருப்பி நான் சொல்கிறேன் பிரதர், அவன் கம்யூனிஸ்ட்டு வந்து கொடுங்க, நல்லா கொடுங்க. எங்களுக்கெல்லாம் அவங்க தான் முன்னோடிகள், அவங்கள்ட்ட இருந்து படித்தவங்க தான் நாங்களாம். நான் மட்டும் இல்லை, எங்கள் தலைவரே. அதெல்லாம் அவங்களுக்கு கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. காங்கிரஸ் வந்து கொள்கை ரீதியாக இன்றைக்கி வந்து நாங்கள் ராகுல் காந்தியை ரொம்ப மதிக்கிறோம். கரெக்டாக, அதெல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் ஒரு நெறியாளர் தானே, நெஞ்சு அப்படி வச்சு தான் பேசணும், சும்மா கையை அப்படி வைக்கக்கூடாது. இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் திமுக அதிமுக அடுத்து பரவலாக இருக்கிற கட்சி எந்த கட்சி? இல்லை அந்த கூட்டணியிலே வலிமையாக இருக்கிற கட்சி எந்த கட்சி?
எல்லாரும் திருமாவளவன் தான் அழைப்பு விடுக்கிறாங்க எல்லா தரப்புலையும்.
அப்புறம் என்ன? அப்போ நீங்கள் நீங்கள் நேர்மையான பேசுகிறீங்க, வெறுப்பு இருப்பு. நீங்கள் என்ன கட்சிக்காரா? நீங்கள் ஒரு நெறியாளர், நீங்கள் பொதுவான உண்மையை தான் பேசுவீங்க, உண்மை கேள்வியும் கேட்பீங்க. அப்போ உங்களுக்கே தெரியுது. சொல்லப்போனால் பிரதர், வெளியில் சொன்னால் அவங்க சிக்கல் கூட ஆகலாம். ஆனால் உண்மையை சொல்கிறேன், காங்கிரஸை விட நாங்கள் தான் கூட இருக்கிறோம். கரெக்டாக? ஆனால் நாங்கள் ஆனால் அது அதுதான் பிரதர், அதுதான் பிரதர் சொல்கிறேன்.
ஆனா காங்கிரஸ் ஓட்டு அமைதியான ஓட்டு, எங்க ஓட்டு இருக்குன்னே தெரியாது அப்படின்றாங்களே.
காங்கிரஸ்னு ஒரு பெரிய அமைப்பு நெறியாளர் அவர்களே, அங்கே வந்து ராகுல் காந்தின்னு ஒரு பெரிய ஐக்கான். நான் இன்னமும் சொல்கிறேன், இந்திராகாந்தி அம்மாவை விட, ராஜீவ்காந்தியை விட, நேருவை விட ரொம்ப ஜனநாயகத்தின் உருவமாக இருக்கிறார். இந்திய அரசியலமைப்பு சட்டம் தூக்கி நிமித்துறாரு. இதை வச்சு தான் உறுதி அளிப்பேன்றார். இதான் நாங்கள் எங்கள் கோட்பாடு. நாங்கள் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்று மாநாடு நடத்தினவர்கள் எங்க நம்ம பாண்டிச்சேரியில். இன்னைக்கு அவர் வந்து செய்கிறாரு, அதாங்க வரவேற்கிறோம். அப்போ அவருக்குன்னு ஒரு முக வேல்யூ இருக்குல்ல, ஃபேஸ் வேல்யூ இருக்குல்ல, அதில் அவருக்கு ஓட்டு வரலாம். இருந்தாலும் கூட நிகழ்காலத்தில் கூட்டத்தை கூட்டுங்கப்பா அப்படின்னா விடுதலை சிறுத்தைகள் தான். ஓட்டை வந்து போடுப்பா அப்படின்னா விடுதலை சிறுத்தைகள் தான். வால் போஸ்டரை ஒட்டுறா அப்படின்னா விடுதலை சிறுத்தைகள் தான்.
ஸோ நாங்க அப்படி
அப்படி இருக்கிறனால நாங்கள் மற்றவங்களை பற்றி கவலைப்படலை.
ஸோ நாங்க அப்படியே திமுக கூட்டணிக்கு வாட்டு வாக்க கன்சால்டேட் பண்ணி கொடுக்குறோம், அதுக்கேத்த மாதிரி சீட்டை கொடுங்க அப்படின்றீங்க.
அவங்களுக்கு ம் ஏ சிம்பிள் முடிஞ்சு போச்சு. இதில் வந்து நம்ம குழப்பவே தேவையில்லை. ஆனால் ஒன்றும் உறுதியாக சொல்லுவேன், நியூஸ் கிளிட்ஸா டபுள் டிஜிட் எழுதி வச்சுங்க வெள்ளை பேப்பரில். அதை குறைஞ்செல்லாம் போகிறதுக்கு நான் பேச தே தேர்தலை கூட புறக்கணிச்சுட்டு ஜாலியாக கூட இருப்போம்.
ஆனா நீங்க டபுள் டிஜிட்னு சொல்றீங்க. ஆனா இந்த முறை அந்த திமுகவுக்கு வந்துட்டு இருக்க அப்படியே கன்சால்டேட் ஆகிற தலித் வாக்க ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை பாதிக்கு மேல விஜய் பிரிப்பாரு அப்படின்னு adhav arjuna சமீபத்திய ஒரு நேர்காணல்ல பேசுறாரு.
இவ்வளோ வேற நல்லா தான் போச்சு இன்டர்வியூ. நீ பாட்டு இப்போ தேவையில்லாமல் அதை கேள்வி கேட்குறேன்.
ம் ம்
விஜய் வந்து நல்ல நடிகருங்கண்ணா, விஜய் ரசிகருங்க.
இல்ல அந்த வாக்கை இழுக்கிறாருன்னு சொல்றாங்க.
ஜனநாயகம் ஜனநாயகம்ன்ற படம் வருவதற்கு பார்ப்பதற்கு காத்திருக்கிறேன்.
ஓகே
ஆனால் ஜனநாயகம் என்றால் அவர்களுக்கு என்னவென்றே தெரியாது. அது ஆதவ அர்ஜுனாக இருக்கட்டும், இல்லை அன்பு தம்பி விஜயாக இருக்கட்டும், அவனுக்கு தெரியாது பிரதர். ஜனநாயகம்னா என்னன்னு தெரியுமா? முதல்ல அதிகாரம் பரவாமல் ஜனநாயகம் மலராது, அரசியல் அமைப்பாக திரளாமல் ஆதிக்கம் வீழாது. அரசியலும் அதிகாரமும் பொது சொத்து, அதில் அனைவருக்கும் பகிர்ந்தால்தான் ஜனநாயகம். இன்னும் ஜனநாயகத்தை பற்றி ஒரு மணி நேரம் பேசட்டுமா? நான் நானே ஒரு மணி நேரம் பேசுகிறா இருந்தா எங்கள் தலைவர் எவ்வளோ நேரம் பேசுவார்? ஜனநாயகத்துக்காக தான் நாங்கள் போராடி கொண்டே இருக்கிறோம். இவங்க ஜனநாயகம் அல்ல ஜனநாயகன் அப்படின்னு படம் எடுக்கலாம், ஆனால் ஜனநாயகத்தை இவர்களால் உருவாக்க முடியாது.
இல்ல சார், அவங்க காலத்துல தேர்தல் அரசியல பேசுறாங்க சார். தேர்தல் அரசியல்ல இந்த ஓட்டு விஜய்க்கு வரும் அப்படின்னு அவர் பேசுறாரு சார்.
அதான் பிரதர் நான் திருப்பியும் சொல்கிறேன் பிரதர்,
ஏன்னா நான் நாங்க தான் வந்து தலித் இளைஞர்களுக்கான உரிமையை பேசுறோம், நாங்க தான் பேசுறோம். அதனால அவங்க அவங்களாம் மனக்குமுறல்ல இருக்காங்கன்ற ஒரு வார்த்தையும் பதிவு பண்றாரு. அவங்களாம் உண்மையிலேயே மனக்குமுறல்ல இருக்காங்க, அந்த வாக்குகள்ல பாதிக்கு மேல விஜய்க்கு வரும்னு பதிவு பண்றாரு.
அதாவது விஜய்க்கு போகிறது ரசிகர்கள், சரிங்களா?
ம்
ஆனால் ஒரு அம்பேத்கரிஸ்ட், ஒரு தலித்தாக இருக்கிறவன், ஒரு அம்பேத்கரை படித்தவன், இல்லை விடுதலை சிறுத்தையாக இருக்கிறவன் ஒரு ஓட்டு கூட போகாது. அதில் எந்த மாற்று. ஏன்னா நீங்கள் வந்து இப்போ எந்த இவ்வளோ இன்டர்வியூ எடுக்கிறீங்களா, நீங்கள் எங்கள் கட்சிக்காரன்ட்ட அடிப்படை தொண்டன்ட்ட போங்க, இதை விட ஆயிரம் கருத்துக்கள் பேசுவேன். அவன் அரசியல் படுத்தப்பட்டிருக்கிறான், அவனை இவங்களால் கூப்பிட முடியாது, சேர்க்க முடியாது. எவன் போவானா அவனுக்கு அம்பேத்கரை பற்றியே தெரியாது, சரிங்களா? அதே மாதிரி எங்கள் தலைவரை பற்றி தெரியாது, என் கட்சியை பற்றி தெரியாது. அப்படியே ஆள் இருக்காங்க. அவன் எவனா அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா இருப்பேன், விசிலடிச்சான் கூட்டம் சொல்லுவாங்கல்ல, அவன் போவேன் பிரதர், அவன் போவேன், அவன் எவனும் போக மாட்டான்.
கரெக்ட் சார், நீங்க சொல்ற இந்த கரெக்ட், நீங்க சொல்ற இந்த கருத்தியல் தெரிஞ்சுக்கிற எவ்வளவு பெர்சன்டேஜ் இருக்காங்க, இந்த சைடுல காமன் மேன் எவ்வளவு பேர் இருக்காங்கன்ற கம்பேரிசன் எடுத்தாலே நமக்கு தெரிஞ்சிருமே சார்.
விடுதலை சிறுத்தையில் இருக்கிற எல்லாருமே அரசியல் படுத்தப்பட்டு இருக்கவர்கள் தான். நீங்க சொல்ற வந்து பொதுவான ரசிகர்கள் இருப்பேன், அவன் போவேன் போயிட்டு போறேன் பாவா, நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவார்.
இல்ல அவரு விசிக தொண்டர்கள் தான் மனக்குமரல் இருக்காங்கன்றாரு.
நான் மீண்டும் சொல்றேன், விசிகா தொண்டர் முக மன குளரில் இருப்பேன், மன குழப்பத்தில் இருப்பேன். போய் ஸ்டாலின்ட்ட கேள்வி கேட்பேன், எங்கள் தலைவர்கிட்ட கேள்வி கேட்பாங்க, யாரும் ஓட்டை மாற்றி குத்த மாட்டாங்க. இப்போ நான் பேசுகிறேனே, நான் திமுக எங்கள் தலைவர் சொல்லிட்டாருன்னா திமுக தான் ஓட்டு போடுவேன், இல்லை திமுக வேணாம்டா இங்கே குத்துறானா அங்கே தான் குத்துவேன். நான் ஒரு எடுத்துக்காட்டு. அதுதான் இங்கே இருக்கிறவனுடைய இது. எங்கள் தலைவர் எப்படின்னா ஒரு தாய் சிறுத்தை, தாய் சிறுத்தை எதை நோக்கி போகுதோ அது பின்னாடி தான் குட்டி சிறுத்தை எல்லாம் போகும், அதுக்கு பின்னாடி தான் பொதுமக்கள்லாம் போவாங்க, அதுக்கு பின்னாடி தான் ஜனநாயக சக்தி போவாங்க, அதுக்கு பின்னாடி தான் கிறிஸ்துவர் போவேன், அதுக்கு பின்னாடி தான் இஸ்லாமியர் போவேன்.
இல்ல அவரு சொல்றத அவர் சொல்றத அவர் சொல்றதை வச்சு பார்க்கும்போது இந்த முறை அப்படி நடக்காது அப்படின்றாரு. விஜய் வந்ததுக்கு அப்புறம் களம் மாறுதுன்றாரு.
நடக்குதாதா நடக்கான்னு பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். ஆ அதை வந்து நடக்காது நடக்குன்னு நாங்கள் சொல்ல முடியாது. நாங்கள் வந்து எங்கள் தலைவருடைய முப்பத்தைந்து ஆண்டுகால உழைப்புக்கான பலன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கிடைக்கும் பாருங்க.
இல்ல சார், அவரும் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து விஜய்க்கு வரும்ன்றாரு.
ம் ம்
முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் அவர் வெளியே வந்துட்டா பத்து பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிரம், முப்பத்தஞ்சு வந்துரும். இதுல பெரும்பாலான ஷேர் வந்து தலித் வாக்குகளும் இஸ்லாமிய வாக்குகளும் தான் விஜய்க்கு பெரிய அளவுக்கு கன்சாலிடேட் ஆக போகுதுன்றாரு சார். அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட், அவர் தெரியும்ல, களத்துல சர்வே எல்லாம் எடுத்து பாக்குறாரு.
பொறுத்திருந்து பார்ப்போம். யாரு யாரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்? யாரு யாரு இப்போ இப்போ இவ்வளோ நேரம் பிரதர், இவ்வளோ நேரம் நீங்கள் கரெக்டாக தான் கேள்வி கேட்டீங்க.
ஆதவ் அர்ஜுன் அவரே சொல்றாரு, நான் நிறைய சர்வே எடுத்து பார்த்தேன் அப்படின்றாரு.
இப்போ போட்டையும் பாருங்க ஒரு போர்டு ஸ்ட்ராட்டஜிஸ்ட். ஏங்க என் நண்பருங்க, எனக்கு தெரியாதேங்க, அதில் அது மண்டைக்கு பின்னாடி என்ன கொண்டை இருக்குன்னு எனக்கு தெரியாதாங்க. நீங்கள் பாட்டு இப்போ அடிச்சு ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு.
இல்ல நான் சர்வே எடுத்தேன்னு சொல்றாரு சார். அந்த நேர்காணல்ல நாங்க சர்வே எடுத்தோம், நீங்க சர்வே எடுங்க, எடுத்து பாருங்கன்னு சேலஞ்ச் பண்றாங்க சார்.
அவர் வந்து ஒரு வந்து ஒரு அதை எப்படி சொல்ல போனோம்னா, ஒரு சீட்டு விற்கிறாங்கல்ல, லாட்ரி சீட்டு, அவங்களுடைய மருமகன், காசு நிறையா இருக்குது ரைட்டா, அதை வந்து பாராட்டுவோம், அதை ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அவர் உண்மையான ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருந்தால் விடுதலை சிறுத்தை விட்டு வெளியே போயிருக்க மாட்டார். உங்களுக்கு தெரியுமா? நாங்கள் வந்து என்ன பண்ணோம், நாங்கள் ஒன்றும் பெருசாக பண்ணல, அவரை வந்து சஸ்பெண்ட் தான் பண்ணோம். சஸ்பெண்ட் பண்ணது கூட தாக்கு பிடிக்க அளவுக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இல்லைன்னா நீ ஒரு டுபாக்கூர் தானே. ஸ்ட்ராட்டஜின்றது யாருங்க? இப்போ வந்து நம்ம ஒன்று பேசுகிற பேச்சு இது எந்த தாக்கத்தை உருவாக்கும் பேசும்போது யோசிக்கணும், இது எங்கே வரைக்கும் போகும், இதை யாரெல்லாம் கேள்வி கேட்பாங்க, இதனால என்ன பலன், மக்களுக்கு பலன் இருக்குமா இல்லை மக்களுக்கு பலன் இல்லாதா இல்லாமல் போகுமா அப்படின்னு சிந்திக்கிறவன் தான் ஸ்ட்ராட்டஜிஸ்ட். எதை எங்கே எப்போது எப்படி யாரோடு எதற்காக பேச வேண்டும்னு இது எதுவுமே தெரியாமல் பணத்தை மட்டும் கையில் வச்சுட்டு தெரியல வரப்போ ஸ்டேட்டஸ்ன்னு சொல்லி இந்த பேட்டியவே நீங்கள் காலி பண்ணிட்டீங்களே பிரதர். அதெல்லாம் வந்து அவர் பாவம் டுபாக்கூர் பிரதர்.
அவரு திரும்ப அவர்கள் இன்னொரு சமீபத்தில் ஒரு நேர்காணலில் பேசும்போது விஜய்க்கான கதவுகளும் மூடப்பட்டு விட்டது அப்படின்ற மாதிரியான பேசுறாரு.
ம் ம்
அதிமுகவோட மூடப்பட்டு விட்டதுன்னா புரிஞ்சுக்க முடியுது, பாஜக இருக்கு. விஜய்க்கான கதவுகளை தேர்தலுக்கு ஓராண்டுக்கு முன்னாடியே க்ளோஸ் பண்ண வேண்டிய தேவை என்ன வருதுன்னு நினைக்கிறேன்.
இப்போ தம்பி வந்து இப்போ புதுசாக பணம் வந்திருக்காரு அரசியலுக்கு.
ம்
அவர் டான்ஸை போடட்டும் பார்ப்போம் எப்படி போடுறாருன்னு, போட்டுட்டு அப்புறம் முடிவு பண்ணிக்கிறோம் அப்படின்றது கதவை போட்டிருக்கிறாரு.
ம் ம்
அவருக்கு பின்னாடி யார் இருக்கா என்ன இருக்கான்னு தெரியல பிரதர். திடீர்னு இப்போ வந்திருக்கிறாரு.
ஓகே.
ஆனால் கொஞ்சம் அவர் டைம் கொடுக்கணும்.
இல்ல கிளியரா பாஜக எதிர்க்கிறாரு.
இல்லை எதிர்த்தாருன்னா பாராட்டுகிறேங்க, இல்லை பாராட்டுகிறேன், அதானே சொல்கிறேன்ல.
சமீபத்துல செயற்குழுவுல கூட உறுதியா சொல்றாரு, எங்க கொள்கை எதிரி பாஜகவோட ஒரு நாளும் கூட்டணி இல்லைன்றாரு.
அதை வந்து இன்னைக்கு சொல்கிறாரு, நான் பாராட்டுகிறேன், இன்னைக்கு பாராட்டுகிறேன்.
ம்
பொறுமையாக பார்ப்போம், பொறுமையாக பார்ப்போம். எந்த கட்சி எதோட எப்போ எங்கே போகணும்னு யாருக்குமே தெரியாது.
ம்
இன்னும் நாள் இருக்குது.
ஓகே. ம்
அப்போ அந்த நாட்கள் வரும்பொழுது நம்ம அதை பற்றி பார்ப்போம்.
டிசம்பர்லயும் இந்த கூட்டணி கணக்குகள் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, தேர்தல் நெருங்க அப்படின்ற மாதிரியான சில கணக்குகளை சொல்றாங்க. அந்த அதுல ஏதாவது விசிகாவுடைய திமுக தான் உறுதியா இருக்கிறனாலும் விஜய் ஒருவேளை இன்னும் கொஞ்சம் களத்துக்கு போனதுக்கு அப்புறம் இந்த ஈக்குவேஷன் மாறும் அப்படின்றாங்களே சார்.
இந்த போய் எங்கள் தலைவர்கிட்ட தான் கேட்கணும், என்கிட்ட கேட்கக்கூடாது. தலைவர் அதுக்கு பதில் சொல்லக்கூடிய அனைத்து வகையான அத்தாரிட்டி இருக்குது, சரிங்களா?
ஓகே ஓகே.
தலைவர் பார்த்து நம்ம திமுக தான் பாட திமுக இல்லைப்பா சரிப்பட்டு வராதுப்பா மாற்றிடுவோம்ப்பா, ஆட்டத்தை இப்போ மாற்றிடுவோம்னா மாற்ற வேண்டியது.
ம் ம் ம்
அது தலைவர் தான் சொல்லணும், எங்களுக்கு வந்து அப்படி இல்லை.
ம் ம் ஓகே.
அதான தாய் சிறுத்தையாக இருக்குது.
ம் அவருடைய முடிவு.
ஆ அதனால் நீ அங்கே தான் போய் கேட்கணும்.
ஆனா இந்த இப்போதைக்கு அவர் திமுக கூட்டணியில உறுதியா இருக்காரு, அதுதான் நிறைவு புள்ளி.
ஆமாம், திமுக கூட்டணி தான். அப்புறம் என்ன இப்போதைக்கு இந்த இந்த நிமிடம்.
இந்த நிமிடம் வரைக்கும் திமுக கூட்டணி தான். நன்றி சார், இவ்வளவு நேரம் நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
Hundred percent placement கேரண்டியுடன் BCom, B C A, B B A, B S C படிக்க J N N College of Arts and Science, Chennai.
Taste Daily. Taste the Daily.